தசனாஸ் கராத்தே மற்றும் கடம்பன் சிலம்பம் பயிற்சி பாசறையில் பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு கராத்தே தகுதி பட்டை வழங்கும் விழா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பணிக்கு செல்வோர் உள்ளிட்ட சுமார் நூற்றிற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கான தற்காப்பு கலை பயிற்சியான கராத்தே பயிற்சியை தசனாஸ் கராத்தே மற்றும் கடம்பன் சிலம்ப பாசறை மூலமாக பயிற்சி வழங்கி வருகின்றனர். அந்த பாசறையில் சுமார் நான்கு வயதில் இருந்து முப்பது வரை வரையிலான மாணவர்கள் பயிற்சி பெற்று வரும் நிலையில் முறையாக பயிற்சி பெற்ற கலைகளில் திறம்பட செயல்பட்டு வரும் மாணவர்களுக்கு ஆரஞ்சு, பச்சை, நீலம், கருப்பு கலர்களினால் ஆன பட்டைகளை வழங்கி கௌரவப்படுத்துவது வழக்கம். அவ்வாறு பட்டைகளை பெற தகுதி பெற்ற மாணவர்களுக்கான பட்டைகள் வழங்கும் விழாவானது அறந்தாங்கி அடுத்த திருச்சி சிதம்பர விடுதியில் உள்ள ஏபிசி கலை அறிவியல் மகளிர் கல்லூரியில் நேற்றைய தினம் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள், கல்லூரி நிர்வாகத்தினர், உள்ளூர் பிரமுகர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கராத்தே பயிற்சி பெற்ற மாணவர்கள் தங்கள் அந்த கலையின் மூலம் கற்றுக்கொண்ட சிலம்பம், வாள்வீச்சு, கத்திச்சண்டை உள்ளிட்ட தற்காப்பு கலைகளை அங்கே கூடியிருந்த பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் முன்னிலையில் செய்து காட்டி ஆச்சரியப்படுத்தினர். மேலும் தங்களின் உடல் வலிமையை மற்றும் மன வலிமையை காட்டும் விதமாக ஓடுகளை அடுக்கி அதனை லாபகமாக உடைத்து காட்டிய பயிற்சி அங்கிருந்த மக்களிடையே பெரும் ஆரவாரத்தை ஏற்படுத்தியது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே பேசிய பயிற்சியாளர்கள், கராத்தே எனும் இந்த தற்காப்பு கலையானது தொன்று தொற்று நம் தமிழக பாரம்பரியத்தில் இருந்து வரும் தற்காப்பு கலை என்றும், இந்த கலையினால் பெண்கள், குழந்தைகள் உட்பட அனைவரும் தங்களது ஆபத்து ஏற்படும் பொழுது அதனை தடுக்கும் விதமாக இந்த கலையை உபயோகப்படும் என்று பெருமையுடன் தெரிவித்தனர். கராத்தே தகுதி பட்டை வழங்கும் இந்த நிகழ்ச்சியில் வல்லத்திராக்கோட்டை அரசு பள்ளியின் முதுகலை ஆசிரியர் அந்தோணி, ஏபிசி கலை அறிவியல் மகளிர் கல்லூரியின் செயலாளர் பெனடிக் மற்றும் தாந்தானி ஊராட்சி மன்ற தலைவர் சிவ மெய்யநாதன் உள்ளிட்ட முன்னிலை வகித்தனர். தர்சனாஸ் மார்ஷியல் ஆர்ட்ஸ் நிறுவனரும் செயலாளருமான மகா குரு பாலசுப்ரமணியம் தகுதி பட்டையை வழங்க மாவட்ட தலைமை பயிற்சியாளர் சண்முகம், தலைமை பயிற்சியாளர் சரவணன், மாஸ்டரும் பயிற்சியாளருமான ராஜப்பா ஆகியோர் உடனிருந்து விழாவை பெருமைப்படுத்தினர்.